சார் வணக்கம் சார். சார் சைட் பாருங்கள், இது மொத்தம் 60 சென்ட் சார். அதுவும் வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குது. இது வில்லேஜ் வந்து ஊராட்சி மன்ற தொடக்கப்பள்ளி இது. அப்படியே பாருங்கள் சார், சிமெண்ட் ரோடு ஃப்ரண்டேஜில் 60 சென்ட் சார். கரெக்டாக அந்த வீடு இருக்குது இல்லைங்களா, அந்த வீடு கார்னர்லேருந்து அப்படியே நீங்கள் பார்க்குற பாருங்க, இந்த வீடு வரைக்கும் நம்மளுக்கு முன்னாடி ஒரு மண் பாதை போகுது பாருங்கள், அந்த வரப்பு வரைக்கும் சார்.
64 சென்ட்.
இதுதான் 60 சென்ட்டு. 65 சென்ட்டா? 65 சென்ட்டு சார். சார் இது மொத்தமாக அவுட் ரேட்டாக சொல்கிறாங்க சார். ரேட் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 55 லட்சம் சொல்கிறாங்க சார். நான் வில்லேஜ் உள்ளே இருக்குது. நமக்கும் ஸ்டேட் பைபாஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் சார்.
அவ்வளோ கூட இருக்காது.
அவ்வளோ கூட இருக்காது சரி. நமக்கும் ஸ்டேட் பைபாஸுக்கும் ஒரு 300 அடியில் வந்துடும் சார் சைட்டு. காஞ்சிபுரத்துலேருந்து வந்தவாசி போகிற, வந்தவாசிக்கு முன்னாடியே நம்ம ஸ்டேட் பைபாஸில் கட் பண்ணோன்னா ஸ்டேட் பைபாஸ்லேருந்து ஒரு 300 அடியில் நம்மளுக்கு இந்த 64 சென்ட்டு 55 லட்சம் சொல்கிறாங்க. பேசலாம் சார். புஞ்சை சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள் சார். Thank you.